அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கேரளா லாட்டரிக்கான ஒரு சூப்பரான ஃபோர் டிஜிட் பேட்டர்ன் வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கான ரிசல்ட் வந்து ஃபோர் டிஜிட்ல ட்ரிபிள் நைன் எயிட் அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் வந்து உட்காந்துருக்கு. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து வந்திருக்கும். நீங்க வந்து இந்த சார்ட்ல பார்க்கக்கூடிய இடங்களை தயவுசெய்து வந்து எல்லாருமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நான் என்ன மாதிரி மெத்தட்ல வந்து இதை நான் எழுதியிருக்கேன் அப்படிங்கிறத நீங்க பொறுமையா நீங்க வாட்ச் பண்ணி பாருங்க அப்படிங்கிறத சொல்றேன். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் எயிட் அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சிருக்கும். அதுக்கு பக்கத்துல இந்த இடத்துல சி போர்டில் sorry X Y X Y போர்டில் வந்து ஒய் ஏழு அப்படிங்கிற நம்பர் இருக்கும். அப்போ ட்ரிபிள் எயிட் செவனுங்கும் போது இந்த இடத்துல ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் எயிட் செவனாக அந்த ரிசல்ட் இருந்திருக்கும். அதே போல் நம்ம கணிக்கும் போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் வந்தால் இந்த இடத்துல எட்டு அப்படிங்கிற நம்பர் வந்தால் இந்த இடத்துல ட்ரிபிள் நைன் எயிட்டுங்கிறது இன்னைக்கான ரிசல்ட்டாக கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேட்டர்னாக இருக்கு. சரிங்களா? அதே போல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டி போர்டில் எட்டு, இந்த இடத்துல அதற்கு முன்னாடி நாள் வந்து ஏ போர்டில் மூணு, அதற்கு முன்னாடி நாள் பி போர்டில் நாலு அப்படிங்கிறக்கும் எட்நூத்தி முப்பத்தி நாலு. இதே பேட்டர்ன் இந்த இடத்துல பாருங்க. இந்த இடத்துல ஒன்பது, இந்த இடத்துல நாலு, இந்த இடத்துல நாலு. அங்க மேல பாத்தீங்கன்னா எட்நூத்தி முப்பத்தி நாலுன்னு இருக்கும், கீழே தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். சரிங்களா? அப்படியே நீங்க கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். இதுல த்ரீ டிஜிட் நம்ம மேக் பண்ணும்போது triple eight double eight seven அப்படிங்கிற நம்பர் இருக்கு. இதை பாத்தீங்கன்னா இந்த டி போர்டில் எட்டு, அடுத்து பி போ ஏ போர்டில் எட்டு, அடுத்து பி போர்டில் ஏழு அப்படிங்கிற நம்பரை மேட்ச் பண்ணியிருப்பாங்க. அதே போல இந்த இடத்துலயும் நமக்கு அந்த கணிப்புகள் வருமா? பி போர்டில் ஒன்பது, ஏ போர்டில் ஒன்பது, நாளைக்கு பி போர்டில் எட்டு அப்படிங்கிற கணிப்பு உங்களுக்கு கண்டிப்பா வந்ததுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மெத்தடை வந்து நான் சொல்றேன். சரிங்களா? இந்த மாதிரி இந்த இடத்த வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு கொஞ்சம் பொறுமையா நீங்க வாட்ச் பண்ணி பாருங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அடுத்து நான் மார்க் பண்ண போற இடம் நீங்க நல்லா கவனிக்கணும், பொறுமையா கொஞ்சம் பாருங்க. இங்க மூணு அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்கும். ஓகேங்களா? எயிட் டபுள் த்ரீ செவன்ல மூணு அப்படிங்கிற நம்பர் இருக்கும். அப்படியே இந்த பாருங்க நைன் ஃபோர் ஒன் டூ அப்படிங்கிற நம்பர்ல இந்த இடத்துல நாலு அப்படிங்கிற நம்பர் வரும். சரிங்களா? அதே போல மேல பாத்தீங்கன்னா எட்டு அப்படிங்கிற நம்பர் இருக்கும். இந்த இடத்துல அதுக்கு அடுத்த நம்பர் ஒன்பது அப்படிங்கிற நம்பர் இருக்கும். ஓகேங்களா? இது கண்டினியூ நம்பரா வரும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல முப்பத்தெட்டு அப்படிங்கிற நம்பர் இருக்கும். அந்த மூணுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு எட்டு அப்படின்னு வந்திருக்கும். இந்த இடத்துல பவர்ல வந்து நாலு ஒன்பதுன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? நாலு ஒன்பதுன்னு வச்சுக்கலாம். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறாங்க. அப்ப இந்த இடத்துல ஆறுங்கிற ஒரு நம்பர் வருமா? நாளைக்கு ஆறுங்கிற நம்பர் இந்த இடத்துல வருமா அப்படின்னு சொல்லி நம்ம கணிக்கிறோம். சரிங்களா? அப்ப நமக்கு வந்து D board, A board, B board வந்து பாத்தீங்கன்னா நைன் சிக்ஸ் எயிட் அப்படிங்கிற மாதிரி வருது. இங்க மேல இருக்கிற நம்பரையும் நீங்க கவனிச்சீங்கன்னா நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். எட்டு வந்து டி போர்டா இருக்கும். அடுத்து அஞ்சு ஏழு அப்புறம் ரெண்டுங்கிற ரிசல்ட் வந்திருக்கும். சரிங்களா? அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒன்பதுங்கிற நம்பர் நம்ம எடுத்திருக்கோம். ஆறு எட்டு அப்படிங்கிற நம்பரை வந்து கணிக்கலாம் அப்படிங்கிற சொல்றேன். ஒருவேளை இந்த பேட்டர்ன்ல வந்து நாளைக்கு பி போர்டுல ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வருமா அல்லது ஆறுங்கிற நம்பர் வருமா அப்படிங்கிறத சற்று நம்ம பொறுமையா நம்ம வாட்ச் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இந்த பேட்டர்னை நீங்க பொறுமையா பார்த்ததுக்கு கொஞ்சம் நீங்க சிரமப்பட்டு பார்த்துருக்கலாம். கொஞ்சம் மார்க்கிங் கரெக்டா கொடுக்குறேன், அதை கொஞ்சம் தெளிவா நீங்க பாருங்க அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? இந்த இடத்துல பாருங்க எட்டு அப்படிங்கிற நம்பர் ஸ்டார் மார்க்கிங்ல போடுறேன். எட்டு அப்படிங்கிற நம்பர் இருக்கும்.
அந்த எட்டுங்கிற நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழு அப்படிங்கிற நம்பர் வரும். சரிங்களா? இப்போ இந்த எட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ல மேட்ச் பண்ணும்போது இந்த இடத்துல ஒன்பது அப்படின்னு சொல்லி வருது. ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏழு அப்படிங்கிற நம்பர் வரும். சரிங்களா? அப்ப இந்த இடத்துல ரெண்டுங்கிற நம்பர் வருது. இதுல என்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எட்டுங்கிற நம்பர் வந்து இந்த இடத்துல நம்ம அடிக்கும் பொழுது டி போர்டில் எட்டு அடிக்கும் பொழுது இந்த இடத்துல சி போர்டு சி போர்டில் ஏழுங்க நம்பர் அடிக்குது. அதே போல இந்த இடத்துல பாருங்க ஒன்பதுன்னு அடிக்கும் பொழுது இந்த இடத்துல சி போர்டில் ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வருது. ஓகேங்களா? நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல வந்து எட்டுக்கு அடுத்த நம்பர் ஒன்பதுங்கிற நம்பரை வச்சு இங்க மேட்ச் பண்றாங்க. அடுத்து இந்த இடத்துல வந்து ஏழுங்க நம்பரை வந்து பவர்ஃபுல்லான வந்து பாத்தீங்கன்னா பவர்ல ரெண்டு அப்படிங்கிற நம்பரை வந்து மேட்ச் பண்றாங்க. சரிங்களா? அப்ப எண்பத்தி ஏழு தொண்ணூத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வந்து வருது. ஓகேங்களா? அதே போல இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எட்டு அப்படிங்கிற நம்பர் வரும். இந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரிசல்ட்லயும் டி போர்டில் எட்டு அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கும். ஓகேங்களா? அதே போல மேல பாத்தீங்கன்னா எண்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் இருக்கும். அதே பேட்டர்ன்ல இந்த ஸ்டார் மார்க்கிங்க்கு பாருங்க ஒன்பது, இந்த இடத்துல எட்டு அப்படின்னு இருக்கும். அப்ப இந்த இடத்துல என்ன இருக்கு? டி போர்டில் எட்டு இருக்கு, சி போர்டில் இந்த இடத்துல ஏழு இருக்கு. ஓகேங்களா? அதே போல இந்த இடத்துல பாருங்க டி போர்டில் ஒன்பது இருக்கு, சி போர்டில் கரெக்டா எட்டு வச்சிருக்காங்க. அப்ப ஒரு நம்பர் குறைச்சி ஏத்தி தான் மிஷின்கள் ரொட்டேஷன் பண்ற மாதிரி தெரியுது அப்படிங்கிறத சொல்றேன். அதுக்கடுத்து பாருங்க இந்த இடத்துல எட்டு இருக்கும், மூணு எட்டு முடிகிற இடத்துல எட்டு இருக்கு, இந்த இடத்துல ரெண்டுன்னு வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துல ஒன்பதுன்னு வைக்கிற இடத்துல இந்த இடத்துல என்ன வரும் அப்படிங்கிறதான் விஷயமா இருக்கு. சரிங்களா? அதனால இந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல ஒரு ஏழு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா ரெண்டு ஒன்பது ஏழு அப்படிங்கிற பேட்டர்ன் ஓப்பன் ஆகும் பொழுது ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா முந்தா நாளோட சி போர்டில் இருக்கும். நேற்று வந்து இன்னைக்கு ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது வந்திருக்கு அப்படிங்கும்போது நாளைக்கு சிங்கிள் ஷாட்டா ஏழுங்க நம்பர் ஆல் போர்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. அதனால ரம்மி வர்றதுக்கான சான்சஸுமே இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்றேன். சரிங்களா? அதனால சிக்ஸ் எயிட் செவன் அப்படிங்கிற நம்பர் வந்து வந்ததுன்னா உங்க கணிப்புல எடுத்து பயன்படுத்தி பாருங்க அப்படிங்கிறத சொல்றேன். கண்டிப்பா நாளைக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு வின்னிங் வரக்கூடிய நல்ல ஒரு பேட்டர்னா தான் இருக்கு அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? இந்த நம்பரை நம்ம கணிக்கும் பொழுது என்னென்ன நம்பர் வருது அப்படிங்கிறத நம்ம சற்று பொறுமையாவே நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அடுத்து இந்த இடத்துல வந்திருக்கக்கூடிய நம்பர் வந்து பாத்தீங்கன்னா nine six eight seven nine six eight seven அப்படிங்கிற நம்பர் வருது. இந்த நம்பர் அப்படியே பவர்ல எழுதுனா ஃபோர் ஒன் த்ரீ டூ அப்படின்னு வருது. ஓகேங்களா? நான் நைன் சிக்ஸ் எயிட் ஃபைவ் அப்படின்னு எழுதுறேன். ஏன் எழுதுறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நேற்று வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கான ரிசல்ட்ல ட்ரிபிள் நைன் எயிட் வந்ததுனால எட்டுங்க நம்பர் ஓப்பன் ஆகும் பொழுது அஞ்சுங்க நம்பர் கூட வரும் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி நிறைய தடவை நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல சொல்லியிருக்கேன். அது எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதனால பாத்தீங்கன்னா ஒன்பது ஒன்னு அப்படின்னு வந்ததுனாவே சரிங்களா நல்லா பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தெரியும். டபுள் நைன் எயிட் ரிசல்ட் இன்னைக்கு வந்துச்சு. அதுக்கு முன்ன நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு வந்திருக்கும். ஒன்றுன்னு வந்ததுன்னா அடுத்த நாள் நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்கள் வந்து ஒன்பது ஆறுன்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ ஒன்று ஒன்பதும் வந்துச்சுன்னா ஆறு பெண்டிங் இருக்கு. அதனால ஆறை வந்து நாளைக்கு டார்கெட் பண்ணி விளையாடுங்க அப்படிங்கிறத சொல்றேன். ஆல் போர்டா நாளைக்கு விளையாடுறவங்க எழுபத்தாறு அறுபத்தி ஏழுங்கிற பேர் நம்பரோட விளையாடுங்க அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? அதனாலதான் இந்த நைன் சிக்ஸ் எயிட் ஃபைவ் நம்பர் கொடுக்குறேன். அதே போல இன்னொரு நம்பர் நைன் சிக்ஸ் ஃபைவ் எயிட்டாக வரலாம். ஓகேங்களா? நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் எட்டு முடிஞ்சிருக்கு. டபுள் நைன் எயிட்டுங்கும் போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுங்க நம்பர் வந்து சி பி போர்டில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறேன். அப்போ ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அப்படிங்கிற நம்பர் தரேன், ஒண்ணுங்கிற நம்பர். நாளைக்கு கேம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது வந்ததுனால டபுள் நைன் எயிட் வந்ததுனால நமக்கு வந்து ஆறுங்கிற நம்பர் தான் உள்ள வரணும். பட் வராம ஒண்ணுங்கிற நம்பர் கொடுத்தாலும் அந்த நம்பர் உங்களுக்கு கணிப்புல வருதான்னு பாருங்க. சரிங்களா? அதனால ஒண்ணு வந்ததுனால மேட்ச் பண்ணி விளையாடுங்க. அப்ப நைன் சிக்ஸ் எயிட் டூ அப்படிங்கிற நம்பர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு. பட் எல்லாமே வந்து ஒரு செட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரியான பேட்டர்ன்கள் வந்து ரொம்ப சிம்பிள் சிம்பிளியா தான் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த பேட்டர்ன்ல நீங்க கொஞ்சம் பொறுமையா நீங்க பார்க்கும் பொழுது நான் கொடுத்துருக்கூடிய மார்க்கிங்க உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அதை கொஞ்சம் செட்டு கவனமா நீங்க பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? ஒரு ஃபோர் டிஜிட்ல ஒரு நம்பர் எடுத்து ஒரு வினிங் கொடுக்குறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சாதாரணமான விஷயங்கள் இல்லை. அதை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேட்டர்ன்ல கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து வீடியோ சரியா போட முடியல அப்படிங்கிறத சொல்றேன். நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்லயுமே சரி நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வந்து நீங்க யூடியூப்ல வீடியோ போட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து அந்த லிங்க் வரல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த லிங்க் ஏன் வராது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்க வாட்ஸ்அப்ல வாட்ஸ்அப்ல இருந்து ஒரு வீடியோவை நீங்க நம்ம குரூப்ல போடும்பொழுது வாட்ஸ்அப் லிங்க் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். அதை நீங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கும்பொழுது யூடியூப்ல கனெக்ட் ஆயிடும். ஆனா நீங்க வாட்ஸ்அப்ல இல்லாத பட்சத்துல, அதாவது நீங்க யூடியூப் சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைபுங்கிற ஆப்ஷன்ல வந்து ஏஎல்எல் அப்படிங்கிற நம்பர் கிளிக் பண்ணி நீங்க பாத்தீங்கன்னா மட்டும்தான் அந்த சப்ஸ்கிரைப்னு வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெல் ஐக்கான் மாதிரி ஒரு விஷயங்கள் கிடைக்கும். அந்த விஷயங்கள் வரும் பொழுதுதான் நீங்க அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கும் பொழுதுதான் நான் எப்பப்ப வந்து கம்யூனிட்டி போஸ்ட்ல வந்து நான் கொடுத்தாலும் உங்களுக்கு வீடியோவாக நான் பதிவிட்டாலும் ஷார்ட்ஸ் மூலியமா ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சினாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே அந்த நோட்டிபிகேஷன் வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றேன். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மள இதுல வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? அதனால கணிப்புகள் வந்து நல்ல ஒரு கவனமாகவும் தெளிவாகவும் அது சரியான முறையில வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தா மட்டும்தான் நான் வீடியோக்களே போடுவேன் அப்படிங்கிறது நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே தெரியும். நம்மளை ஃபாலோ பண்ற எல்லா நண்பர்களுக்கும் தெரியுங்கிற விஷயத்த சொல்றேன். நாளைக்கும் இதே போல இந்த பேட்டர்ன்ல நல்ல ஒரு ஒர்க் அவுட் ஆகி நாளைக்கு ஒரு சின்ன வின்னிங்காவது நல்லதா கிடைச்சணும் அப்படிங்கிறத நான் கடவுள்கிட்ட மனப்பூர்வமா பிரார்த்திக்கிறேன். சரிங்களா? அதான் நீங்களும் வந்து நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலை நாளைக்கு நடக்கணும் அப்படிங்கிறத மனப்பூர்வமா பிரார்த்தனை பண்ணுங்க. கொடுத்துடக்கூடிய எண்களை வந்து ரொம்ப கவனமா ரொம்ப தெளிவாகவும் நான் கொடுத்துருக்கேன். இது எந்த அளவுக்கு உங்களோட கணிப்புல மேட்ச் ஆனிச்சுன்னா மட்டும் எடுத்து விளையாடுங்க அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, நான் கொடுத்துடக்கூடியது இந்த பேட்டர்ன். இந்த பேட்டர்ன்ல வந்து நான் வந்து ஒரு விஷயங்கள் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னா, இதே பேட்டர்ன்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்தாலும் அதை கமெண்ட் பாக்ஸ் மூலியமா நீங்க கம்யூனிட்டி கம்யூனிட்டி போஸ்ட்ல அல்லது கமெண்ட் பாக்ஸ்ல வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க இணைஞ்சு கொள்ள விருப்பம் இருந்தா, விருப்பம் இருக்கு நான் வாட்ஸ்அப் குரூப்ல இணைஞ்சு கொள்றேன் அப்படின்னு சொன்னாலும் மாத கட்டணங்கள் நீங்கள் செலுத்தி வந்து நீங்க வாட்ஸ்அப் குரூப்ல இணைஞ்சு கொள்ளலாம். அதற்கு வந்து கம்யூனிட்டி போஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். சரிங்களா? Nine seven eight six triple seven five two one அப்படிங்கிற நம்பருக்கு நீங்க ஹாய் அல்லது ஜாயின் அப்படிங்கிற விஷயத்த நீங்க சொல்லும் பொழுது வாட்ஸ்அப் குரூப்ல இணைவதற்கான என்ன வந்து ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிட்டு உங்களை வாட்ஸ்அப் குரூப்ல இணைச்சு கொள்ளுவேன். சரிங்களா? அதனால நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நாளைக்கு இது போல ஒரு நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு லேட்டா தான் வந்து நோட்டிபிகேஷன்ல காட்டுது அப்படிங்கும்போது ரொம்ப அது கஷ்டமான சூழ்நிலையா இருக்கும் அப்படிங்கிற சொல்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நம்மளோட பழைய வீடியோக்களை நம்ம என்ன மாதிரியெல்லாம் பேட்டர்ன்ல வின்னிங் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பாருங்க. ஃபோர் டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிப்ரவரி மாசத்துல தான் ஹாட்ரிக்கான வின்னிங்லாம் நம்ம கொடுத்துருப்போம். அந்த வீடியோக்கெல்லாம் நீங்க பாருங்க. பிப்ரவரி பதினாறு, பதினேழு, பதினெட்டு தொடர்ச்சியா மூணு வின்னிங் வந்து ஹாட்ரிக்கா ஃபோர் டி வின்னிங் கொடுத்துருப்போம். சரிங்களா? அதுக்கப்புறம் மார்ச் மூணாம் தேதி அஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு six four five six number சூப்பராக நம்ம சொல்லி அடிச்ச மாதிரி ஒரே ஒரு சிங்கிள் ஷாட்டாக ஒரே நம்பர்ல வின்னிங் கொடுத்தோம். ஃபைவ் ஜீரோ ஃபைவ் ஜீரோங்க நம்பர் கண்டிப்பாக வரும்னு சொன்னோம். அன்னைக்கு ஜீரோ ஃபைவ் ஜீரோ ஃபைவ்ங்க நம்பர் வின்னிங் கொடுத்தோம். அதே போல இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நீங்க பழைய வீடியோக்களை நீங்க பாருங்க. அந்த வீடியோக்களை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்றேன். ஆஹ் என்னோட விஷயங்களை நான் தொடர்ந்து நம்மளோட சேனல்ல வீடியோ வந்து பதிவிடுவேன். ஆனா காலதாமதங்கள் ஆகி நான் பதிவிடக்கூடிய விஷயங்கள் வந்து கண்டிப்பா வாட்ஸ்அப் குரூப்ல மட்டும்தான் கொடுக்க முடியும். ஏன்னா ரெண்டரை மணிக்கு நான் உங்களுக்கு ஒரு கணிப்பை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் அதை யூடியூப்ல பதிவிடும் பொழுது ரெண்டே முக்கால், ரெண்டு நாற்பத்தஞ்சு, ரெண்டு ஐம்பதுக்கு மேல வந்துச்சுன்னா உங்களால புக்கிங் செய்யவோ அல்லது அந்த வீடியோக்களை நீங்க பார்க்கவோ சிரமமான சூழ்நிலை ஆயிடும் அப்படிங்கிறத சொல்றேன். உங்களுக்கு விருப்பம் இருக்கிற பட்சத்துல வாட்ஸ்அப் குரூப்ல இணைஞ்சு கொள்ளலாம். விருப்பம் இல்லாத நண்பர்கள் நம்ம யூடியூப் சேனல்ல வீடியோ வரும்பொழுது அதை பார்த்து கொள்ளுங்க அப்படிங்கிறத சொல்றேன். கம்யூனிட்டி போஸ்ட்ல அதுக்கான விஷயங்கள் என்ன இருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன், பாருங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் நமக்கு நாளைக்கே கிடைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து சொல்லிக்கிறேன். சரிங்களா? அதனால நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.